தூங்குதா தூங்கு ஆயா, தூங்கு ஆயா தூங்கு. உங்க அம்மா உன்னை பார்த்துக்க சொல்லி என்கிட்ட விட்டுட்டு போயிருக்கா. அழாம தூங்கு சரியா? அப்படியே தட்டி கொடுத்தாதான் தூங்குவியான், இல்லைன்னா தூங்க மாட்டியான். அது வேற உங்க அம்மாக்காரி என்கிட்ட கரெக்டாக சொல்லிமான்னு சொல்லிட்டு போயிருக்கா. அதனால உனக்கு அம்மாச்சி தட்டி கொடுக்குறேன், தூங்கு தூங்கு. சுச்சு சுச்சு தூங்குமா தூங்கு. அப்பா எப்படியோ தூங்கிருச்சு புள்ள. நம்ம இந்த அப்படி வெளியில போய் உட்காருவோம். வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடந்தா என்னமோ போல இருக்கும். வெளியில போய் காத்தோட்டமாக அப்படி உக்காந்தாதான் சரிப்பட்டு வரும். பிள்ளை தான் தூங்குதே, அப்புறம் என்ன? தூங்கு சாமி தூங்கு. அம்மாச்சி அப்படி சும்மா வெளியில உட்காந்துருக்கேன், அப்புறம் வந்து உன்னை பார்க்குறேன். பிள்ளைய அப்புறமா எழுப்பி விட்டு பிள்ளைக்கு என்ன மாதிரி சாப்பாடு கொடுக்கணும், அப்பந்தான் சாப்பிடும். பாவம் நல்லா தூங்கிட்டு இருக்கு பாப்பா, தூங்கட்டும். அப்புறமா எழுப்பி விட்டு சாப்பாடை கொடுப்போம். நம்ம அப்படி வெளியில போய் உட்காந்து காத்தோட்டமாக பேசிட்டு உட்காந்தாதான் சரி வரும். இப்படி வீட்டுக்குள்ள உட்காந்தா சரிப்படுமா? பிள்ளை அது பாட்டுக்கு தானே தூங்குது, நமக்கு என்ன வேலை? வெளியில போவோம். என்ன அப்படி உக்காந்துருக்க? என்ன என்ன அப்படி உக்காந்துருக்க? உன் மவ மவ எங்கே? வாடி, மாடு ஓட்டலையா? தூங்குதா? மத்தியானமா ஓட்டுறியே? ஆமா ஆமா, சோறு கஞ்சி ஆக்கிட்டு இப்பதான் வாரேன். இப்படி உன்கிட்ட சத்தோட பேசிட்டு உட்காந்துருக்கோம்ட்டு வாரே. ஆத்தால மாடு ஓட்டினா தானே மேய்ஞ்சிட்டு வரும். இந்த வெயில்ல என்ன ஆவுறது? ஆ, இப்ப மத்தியானத்துக்கு மேல மாடு ஓட்டணுங்கிற? ஆட நீ ஒண்ணு சும்மா என்னத்தையோ ஒரு குழம்ப தான் கலக்கி வைக்கணும், அதுக்குன்னு டெய்லிக்கு கறி குழம்பா வைப்ப? நானே என் மாவோட்ட மாடு வாங்கணும் தான் சொல்றேன், எங்க வாங்கி தாரா? கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன், பாப்பா வாங்கி தரோம்னு சொல்றேன். மாடை இப்பதான் கட்டி விட்டு வந்தேன். எங்க வீட்டுல முட்டை குழம்பு வச்சோம், மாவ தான் வச்சா, நான் வைக்கிறது இல்லை இப்ப. அவ தான் இருக்கிறாள்ல, அவ வச்சாதான் மருமூனுக்கு பிடிக்குமா, அந்த ஆக்கில அவ தாண்டி வைப்பா. கோழி முட்டை போட்டிருக்கா, அடை வச்சிட்டியா? நாட்டுக்கோழி முட்டை ஏது, கடையில வாங்கின முட்டையை தான் குழம்பு வச்சா. பத்து முட்டையா? சரித்தே, என் கோழி ஒன்னத்துக்கு லாய்க்கு இல்லம்மா, விட்டு விட்டு பொத்து பொத்து குடிச்சு போடுது. அது சரி, காத்தால லோனுக்காரன் வந்தானுவளே, உன் மருமக கட்டுனாளா? ரெண்டு கோழி தான் வச்சிருக்கேன், ரொம்ப இல்லை. என்னத்துக்கு கட்டுறா லோனு? அவங்க தான் அடுத்து லோனு தர மாட்டேன்னு சொல்றானுவளே. ம், அம்புட்டு கோழியும் சாவுதா? என்னம்மா அப்ப நோக்காடு? ஏமா அவளே லோன் எடுக்கணும்னு சொன்னான், நான் தான் எடுக்கக்கூடாதுடின்ட்டு. மருந்து கோழிக்கெல்லாம் ஊத்துனியா? சரித்தே சரித்தே, நானும் என் மாமன்கிட்ட மருந்து வாங்கிட்டு வர சொல்லி ஊத்தனாயா.
ஆத்தாடி, இது ரெண்டுமா உட்காந்துருக்கு, விளங்கிடும். ம், ரெண்டுக்குமே காது கிளுகிளுன்னு இருக்கும். இது ரெண்டு என்னமா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்குதுன்னு தெரியல.
ஆமா, மாவ வந்தாளா? அட நீ ஒன்று, பக்கத்து வீட்டு பேச்சு நமக்கு என்னத்துக்கு? அவ ஒரு மாதிரி பாப்பா, அவ வீட்டு பேச்சு நமக்கு எதுக்கு?
ம் ம் அது ஒன்று கேட்கும், இது ஒன்று சொல்லும். கடவுளே, இது ரெண்டையும் பார்க்கணுமா? நம்ம நம்ம வாட்டுக்கு போடு போடுன்னு வீட்டுக்குள்ள போவோம். எங்க
மற்றவங்கள்ட்ட பேசினாதான் கடுப்பாக வரும். இது ரெண்டுக்குமே காது கேட்காதுங்கிறதுனால ரெண்டுக்கும் ஜாலியாக தான் பேசிகிட்டு இருக்கும். சரி போவோம் உள்ள.
மருமைய மருமைய போறாப்ல. சரி மருமை எனக்கு சோறு இரு போடணுமா நான் போய் கேட்குறேன், நீ போறியா? சரி கேட்குறேன், என்னம்மா எந்திரிச்சு போறா அவர்.
அச்சோ, பாப்பாலாம் அழுதுட்டு இருக்கு. ஏமா ஏமா என்னாச்சு என்னாச்சு? சரி சரி சரி, அழாத அழாத, அப்பா வந்துட்டு அப்பா வந்துட்டு, அழாத தங்கம் அழாத. ஷோ ஐயோ, எவ்வளோ நேரமா அழுதுகிட்டு இருக்குன்னு தெரியலையே. இந்த கிழவி பாட்டுக்கு எனக்கு என்னன்னு போயிட்டு வெளியில உட்காந்துருக்கு. பிள்ளை எவ்வளோ நேரமா அழுகுதுன்னு தெரியல. வரட்டும், எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஷீலா தான். பிள்ளைய விட்டுட்டே விட்டுட்டு போகணும். ஷோ கடவுளே, அழுகையை நிறுத்த மாட்டுக்கு. அழாதம்மா, அப்பா தான் உட்காந்துருக்கேன், உன் பக்கத்துல தான் அப்பா உட்காந்துருக்கேன், அழாத. அப்பாடா, திருப்பி எப்படியோ தூங்கிட்டா.
என்னங்க பாப்பா என்ன பண்றா?
வாயை மூடிட்டு மரியாதையை ஓடிரு வந்த வழி.
ஏங்க என்ன ஆச்சு?
என்ன நொன்ன ஆச்சு? யாரை நம்பி பிள்ளைய விட்டுட்டு போயிருக்க?
எங்க அம்மாட்ட தானே விட்டுட்டு போனேன். எங்க அம்மா தான் பாப்பாவை நல்லா பார்த்துப்பாங்களேங்க, அப்புறம் என்ன?
ஆமா, நல்லா பாத்துக்கிட்டாக உங்க அம்மா.
ஏங்க அதெல்லாம் நல்லா பார்த்துக்குவாங்க.
அறிவு இருக்கா? எவ்வளோ நேரமா பிள்ளை அழுதுட்டு இருக்குன்னு தெரியல. அது எனக்கு என்னன்னு வெளியில உட்காந்து கதை பேசிட்டு இருக்கு.
ஐயோ பாப்பா அப்ப ரொம்ப நேரமா அழுதாளா?
ஆ, சிரிச்சிட்டு இருந்தா. ஓடிரு.
அப்பாடா பாப்பா நல்லா தூங்கிட்டு இருக்காமா. நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தூங்க போட்டேன், அவ பாட்டுக்கு போட்டு போல தூங்குறா. நல்ல பிள்ளை இல்லையாக்கு, பரவாயில்ல. எப்பமா உனக்கு மருமகனுக்கு சோறு போட்டு கொண்டாரவா? பேசாம பெயிரு, உன்கிட்ட போய் நான் பிள்ளைய கொடுத்துட்டு போனேன் பாரு. பக்கத்துல இருந்து பாத்துக்கணும்னு தெரியாது, அழுகிற சத்தம் தான் உங்க காதுல விழாதே. சரி ஒருவேளை பக்கத்துலயாவது இருப்போம், நம்ம காது கேட்காதுன்னு போ புரியல. இப்ப நான் கத்துனாலும் உனக்கு என்னன்னு கேட்காது. என்னம்மா சொல்ற, எனக்கு புரியல. என்னமையோ திட்டுற, ஆனா என்னத்துக்கு திட்டுறேன்னு தெரியல. பாப்பா அந்த தூங்க வச்சபடி தானே தூங்குறா. தூங்க வைக்க சொன்னா தூங்க வச்சேன். வேற என்னம்மா, வீடெல்லாம் பெருக்கி பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டேம்மா. ஆமா நான் ஒன்னத்துக்கு திட்டுற, நீ எதுக்குன்னே தெரியல. ஏதாவது ஒண்ணு கோமா பேசிட்டா மூஞ்சி தொங்க வச்சிரு, அப்படியே அழ ஆரம்பிச்சிரு. என்ன சொல்றதுன்னு புரியல, போ அங்கிட்டு. என்னம்மா பண்ணே, எனக்கு நான் என்ன பண்ணேன்னு தெரியலையே, எதுக்கு திட்டுறேன்னு எனக்கு புரியலையம்மா.
இங்க பாரு ஷீலா, அதுக்கு காது கேட்காதுன்னு உனக்கு தெரியும்.
என்னங்க?
அதை நம்பி ஏன் நீ ஏன் விட்டுட்டு போற? ஏன் கையோட பிள்ளைய தூக்கிட்டு போறதுக்கு உனக்கு என்ன வலிக்குதா? கையோட பிள்ளைய நீ தூக்கிட்டு போக வேண்டியதானே? அதுக்கு உன்னால முடியல, வயசான மனுஷ மனுஷியை போட்டு திட்டுற இல்ல?
இல்லைங்க கொடுத்துட்டு போனா சரி பக்கத்துல இருந்து பாத்துக்கணும்னு தெரியாதா?
அதுவே காது கேட்காம இருக்கு. அதை பிடிச்சு பார்த்துக்கன்னா அழுதாலும் அழுகாதான் தெரியும், தூங்குதுன்னு தான் நினச்சிட்டு இருக்கோம். உன் மேல தப்ப வச்சுட்டு அடுத்த வீட்டில் பேசாத.
பண்ணது தப்பு தான். பிள்ளை நீ அதுகிட்ட கொடுக்கல, நான் தூக்கிட்டே போகிறேன் எங்கே போனாலும்.
ஏம்மா அஞ்சு, இப்போ சந்தோஷமா இருக்கியாம்மா?
ஆ இப்போ ஓகேப்பா, இப்போ நார்மலாக தான் இருக்கேன். திரும்பவும் அவனோட தான் புரிஞ்சுக்கிட்டேன்லப்பா. நல்ல வேளை அந்த நந்தினிங்கிற பொண்ணு வந்துச்சு அந்த நேரத்துக்கு. அப்பவும் நல்லா புரிஞ்சுக்கிட்டேப்பா, அவன் இவ்வளோ ஃப்ராடு, நம்ம தான் ஏமாற பார்த்தோம் அப்படின்னு. அதுக்கு மேலேயும் அவனை நம்பி நான் போக மாட்டேன்ப்பா. அதனால இப்போ கொஞ்சம் ரிலீஃபாகவே இருக்குது மைண்டு, நல்லாவும் இருக்குது. இனி நான் போகவும் மாட்டேன், பேசவும் மாட்டேன், இனி எனக்கு தேவையே இல்லைப்பா.
ஆமாம்மா, இப்போவாது நீ புரிஞ்சுக்கிட்டியே. திரும்ப எனக்கு அவன் தான் முக்கியம், என்னால் விட்டுட்டு இருக்க முடியாது, நான் போய் சேர்ந்ததா வாழ போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு போயிடாதம்மா. அவன் தேவையே இல்லை, ப்ளீஸ்மா.
இல்லைப்பா, நான் இனி நிஜமாக போக மாட்டேன். நீங்கள் கவலையே படாதீங்கப்பா, உண்மையாகவே போக மாட்டேன்ப்பா. ஏங்க
சொல்லு சரஸ்வதி.
அஞ்சுக்கிட்ட நான் ஒன்று சொல்லுவேன், அஞ்சு என் பேச்ச கேட்கணும். என்னம்மா என்ன விஷயமா? ஆனா நீ கேப்பியா என்ன அந்த அம்மா தெரியல, ஆனா அம்மா சொல்றத கேட்டுதான் ஆகணும். என்ன சொல்ற என்னன்னு சொல்லுங்க. கேக்குறேனா இல்லையான்னு அப்புறம் பார்க்கலாம். கேக்குறேன்னு சொல்லு. தெரியுமா, நீங்க என்ன சொன்னாலும் நல்லதா தான் இருக்கும் எனக்கு. நான் கேக்குறேன் சொல்லுங்க. என்ன சொன்னாலும் அம்மா என்ன சொன்னாலும் உங்களுக்கு நல்லதா படும்னு தோணுதா? ஆ தோணுது. சரி ஒன்றும் இல்லை சொல்லுமா அஞ்சு. ஆ என்னம்மா?
சரஸ்வதி ஒழுங்கா சொல்லு டக்குன்னு, இல்லைன்னா சொல்லாத. மெல்லி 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 முழுங்கிட்டு இருக்க. என்னதுன்னு சொன்னாதானே அந்த பிள்ளைக்கு தெரியும்.
ஒன்றும் இல்லைங்க, முக்கியமான விஷயந்தான். ஆனால் அந்த பிள்ளைகிட்ட எப்படி நான் சொல்லுவேன்னு தான் ஆனால் தெரியலை. ஒரு மாதிரி பயமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது. அந்த பிள்ளை இதை ஏற்றுக்குமானும் தெரியல. அது வேற எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. அதாங்க.
என்னன்னு சொல்லு, அப்புறம் பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும்.
ஆ ஒன்றும் இல்லை, அஞ்சு வயிற்றுல வளருதுல குழந்த,
ஆமா, அதுக்கு என்ன?
இப்போவே அந்த குழந்தைய அபார்ஷன் பண்ணுறது நல்லதுங்க. என்னம்மா பேசுற நீ? புரிஞ்சுதான் பேசுறியா இல்ல வேணும்னே பேசுறியாம்மா? மா சொல்லு, எப்படிம்மா உனக்கு மனசு வருது இவ்வளோ பெரிய வார்த்தையை சொல்றதுக்கு? பா அம்மாவை பத்திங்களாப்பா? இவன் அவன் அப்படி பண்ண போய் தானேம்மா நான் அவனை வேணான்னு முடிவு பண்ணி இப்படி வச்சிருக்கேன். நீங்க என்னடான்னா இப்ப இவ்வளோ பெரிய வார்த்தையை சொல்றியா? அடியே, அம்மா சொன்னாலும் என்னவா இருந்தாலும் நல்லதா படும்னு சொன்னேன், இப்ப ஏன் இவ்வளோ கோவப்படுற?
ஆமா சரஸ்வதி, எந்த தாயா இருந்தாலும் தன்னோட பிள்ளைய அழிக்க சொல்றாங்கன்னா கோவம் வராதானே செய்யும். அப்புறம் வராமையா இருக்கும்? சொல்லு சரஸ்வதி.
ஏங்க நீங்களும் புரியாம பேசாதீங்க, நான் சொல்ல வர்றதை கேளுங்க.
என்ன சரஸ்வதி புரியாம பேசுறேன்? இல்ல என்ன பேசுறேன்னு கேட்டேன். அந்த பிள்ளைகிட்ட இவ்வளோ பெரிய வார்த்தை சொல்ற, அந்த பிள்ளை இதை ஏத்துக்குமா?
பா என்னப்பா அம்மா பேசுது? மா நீயா இருந்தா அதை ஏத்துப்பியாம்மா? சொல்லுமா.
அடியே அறிவு கெட்டவளே, நான் சொல்றத முதல்ல கேளுடி. ஏங்க உங்களுக்காவது அறிவு இருக்காங்க? அவ நல்லபடியா புருஷன் கூட வாழ்ந்தா எந்த தாயும் தான் பிள்ளைக்கு வளர்ற குழந்தைய வள வேணாண்டின்னு சொல்ல மாட்டா. பிள்ளை நல்லா இருக்கணும், பிள்ளை தான் வேணும்னு நினப்பா. இவ தான் அவன் நல்லவேனே இல்லை, அவனே விட்டு போயிட்டான், அவன் இனிமே இவளுக்கு தேவையில்லைன்னு நம்ம முடிவும் பண்ணியாச்சு. அப்புறம் எதுக்குங்க அவனோட குழந்தை இவளுக்கு வேண்டாங்க. ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ பிள்ளைய நல்லபடியாக நம்ம பார்த்துக்கிட்டு ஒரு நல்ல பையனை பார்த்து இவளை கட்டி கொடுக்கலாம். இப்போ அந்த குழந்தைய வளர்த்து எடுத்தோன்னு வைங்க, என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனை தான். என் குழந்தைன்னு வந்து நிற்பான் அவன், என்னைக்கா இருந்தாலும் நம்மளை பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பான். தேவையாங்க? நான் சொல்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். இப்போ எதுக்குங்க இப்போ இன்னொரு இடத்துல நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறோம். அப்போது இந்த பிள்ளை என்ன ஆகும்? இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு இந்த பிள்ளை போனாலும் குத்தி காமிக்கிற மாதிரி ஒரு மாதிரி நல்லா இருக்காது. இப்போவே இப்போ என்ன ரெண்டு மாதம் தானே ஆகுது, அதாங்க நானும் சொல்கிறேன்.
ஆ ஆமா சரஸ்வதி, நீ சொல்றத பார்த்தாலும் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆமா, வேற ஒரு பையனுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா முடிவெடுக்கிறோம். அப்படி பார்த்தாலும் ஆ, இந்த பிள்ளை குழந்தையோட நம்ம கட்டி கொடுக்கறது கஷ்டம் இல்லையா? ஆ அஞ்சு,
என்னப்பா?
அம்மா சொல்றதை ஒரு பக்கம் யோசிச்சா எனக்கு என்னமோ சரின்னு தாமா படுது.
அப்பா நீங்களும் அப்பா அம்மா கூட சேர்ந்துட்டு என்னோட குழந்தைய அழிக்க பாக்குறீங்க. ஏங்கப்பா உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? நான் இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன் நான் என்னைக்குப்பா சொன்னேன்? நீங்களா சொல்லிட்டு இருக்கீங்கப்பா. எனக்கு கல்யாணமும் வேணாம், வேற ஒரு பையனும் வேணாம், யாருமே வேணாம்ப்பா. தயவு செஞ்சு க என்னையும் என் பிள்ளையை வளர்த்து விட்டீங்கன்னா என் பிள்ளை என்ன கடைசி வரைக்கும் பார்த்து பாப்பா, அது போதும்ப்பா. பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளையோ நல்லபடியாக நான் பெத்தெடுத்து என் குழந்தை என்னை பார்த்துக்கும்பா. ப்ளீஸ்ப்பா, அதுக்கு முதல்ல எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. எனக்கு வேற ஒரு பையனுக்கு கட்டி கொடுக்கணும் கட்டி கொடுக்கணும்னு சொல்லாதீங்கப்பா. எனக்கு அதை கேட்டாவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அம்மா புரிஞ்சுக்கம்மா, என்னதான் நீ குழந்தைய வளர்த்தாலும் வச்சாலும் அம்மா சொல்ற மாதிரி அவன் என்னைக்காவது வம்பு பண்ண வருவியாம்மா குழந்தைய வச்சு. எடி இது என்னோட குழந்தை தானே குருன்ட்டு வருவேன், உனக்கு கொடுக்க மனசு வராது, அப்போ ஒரு வம்பு சண்டை வரும். அவன்கிட்ட எதுக்கு மேலும் மேலும் நம்ம சண்டையை மூட்டிக்கிட்டு? அதுக்கு தாத்தா சொல்றேன், வீடு வேண்டாம். ஒரு நீ அம்மா அப்பாட்ட இரு, நாலு வருஷம் ஆகட்டும், எல்லாம் நீ மறக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம் எதுவா இருந்தாலும்.
பா நாலு வருஷம் ஆனாலும் சரி, நாற்பது வருஷம் ஆனாலும் சரி, நான் இனி வேற கல்யாணங்கிற ஒரு இதுக்கு போகவே மாட்டேன்ப்பா. நான் பட்டு அனுபவிச்சதெல்லாம் எனக்கு போதும். என் குழந்தை மட்டும் என்கிட்ட இருக்கணும்ப்பா. ப்ளீஸ்ப்பா, யாரும் என் குழந்தைய எதுவும் பண்ணாதீங்கப்பா. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
என்னம்மா நீ சொன்னா புரிஞ்சுக்கோமா.
ப்ளீஸ் என்ன தொந்தரவு பண்ணாதீங்கப்பா. இல்லைன்னா இங்கே இருக்காதுன்னு சொல்லுங்க, நான் பாட்டுக்கு எங்கேயோ போயிடுறேன். தயவு செஞ்சு இப்படி சொல்லாதீங்கப்பா.